Hello friends, welcome to Hema's Kitchen. இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போது, எல்லாரும் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம கிச்சனில் ஏற்கனவே வந்து 7 வகையான கொழுக்கட்டை ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். அப்புறம் 2-3 வகையான கொழுக்கட்டை ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது எள்ளு கொழுக்கட்டை. என்னதான் வந்து பூர்ணம் வந்து டேஸ்ட்டாக செஞ்சாலும் மேல் மாவு சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறுநாள் சாப்பிட்றதுக்கும் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எள்ளு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods இல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. எள்ளு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப்பு கருப்பு எள்ளு எடுத்துக்கிறேன். எதில் அளவு எடுக்கிறீங்களோ எல்லாமே அதில் தான் எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கழுவிக்கலாம். எள்ளை கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் விடாமல் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா தண்ணியெலாம் ட்ரை ஆகி நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இந்த பொரியிற சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே எந்த கப்பில் நம்ம எள்ளு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் நிலக்கடலை எடுத்துக்கிறேன். வறுத்த நிலக்கடலை அதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவு வறுத்தா போதும். இதையும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கப் எடுத்துருக்கிறேன். தேங்காயை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டேன். அந்த சூட்லேயே தான் அப்படியே வறுத்துட்ருக்கிறேன். தேங்காய் இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் நிலக்கடலை போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பவுடர் அரைக்க வேண்டாம், 1-2 இருந்தால் பரவாயில்ல. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இதையும் லைட்டாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இது Hema's Kitchen நாட்டு சக்கரை பவுடர் நம்மள்கிட்ட இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அதே கப்பில் 1 கப்பு. இல்லை இனிப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க. 1.25 கப்பு கூட சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. 1-2 எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படி அடித்து எடுத்துக்கோங்க. இப்படி பிடிக்கும் போது நல்லா இந்த மாதிரி பூர்ணம் பிடிக்க வரணும். இப்போ இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த எள்ளு பூர்ண கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா பூர்ணமே அவ்வளோ வாசனையாக இருக்கும், எள்ளு வாசத்தோட. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்த்து பிரட்டிக்கோங்க. பிரட்டிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பண்ணிக்கிறேன். சரி, இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு Hema's Kitchen இடியாப்பம் மாவு எடுத்துருக்கிறேன். இந்த இடியாப்பம் மாவுலேயே நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ இதை வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் 1.5 கப்பு இடியாப்பம் மாவு எடுத்துக்கிறேன். தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் அளந்து. இந்த இடியாப்பம் மாவுலேயே நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், இடியாப்பம் எல்லாமே நல்லாயிருக்கும். 1.5 கப் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு மாவுக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் நீங்கள் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இருக்கும். 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இந்த மாவு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க.
லம்ஸ் இல்லாமல், லம்ஸ் இல்லாமலாம்.
அப்படிலாம் இல்லை, லம்ஸ் எல்லாம் வரும். நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டு வருதேன்னு சொல்லிட்டு இது பண்ண வேண்டாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா இதெல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கொழுக்கட்டை நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். மறுநாள் சாப்பிடும் போது கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். பூர்ணத்தையும் வறுத்து தான் செய்கிறோம், அதனால் வந்து பூர்ணமும் நல்லா இருக்கும், கெட்டு போகாது. இந்த மாதிரி உருண்டு வரணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். மூடி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ இதை மூடி வச்சுக்கிறேன், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி இருக்குது. பார்த்து சூடாக இருக்கும், கை வச்சிடாதீங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாகி வரும் நமக்கு.
நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சுருங்க. நல்லா கிராக்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஒரே ஷேப்பாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். கை பாருங்கள் எப்படி செவந்து போயிருக்குதுன்னு, அவ்வளோ சூடு.
ம். சூடு.
இப்போ இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஆஃபரில் போட்டிருந்தோம்ல, காம்போ இதில் போட்டிருந்தோம்ல, அந்த கொழுக்கட்டை அச்சு எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் வீட்டில் இருக்க அச்சு வச்சு தான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே எண்ணெய் தடவிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் தடவிக்கிறேன். இதை இப்படி லாக் பண்ணிவிட்டு சின்ன உருண்டையை எடுத்துக்கோங்க. நல்லா அதை வந்து இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சிட்டிங்கன்னா நல்லா ஷைனிங்காக இந்த மாதிரி உருண்டையே வரும். இந்த மாதிரிலாம் செய்யும் போது நமக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு பார்த்தீங்களா, தெரியுதா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு தெரியுதா? நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெளியே வந்து அச்சு விழும். இந்த மாதிரி அச்சு விழும் பாருங்கள். இது வந்து எல்லா பாத்திர கடையிலையும் இருக்கும். இப்படி இது பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நம்ம இந்த பூர்ணத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை உள்ளே வச்சுட்டு இந்த பக்கம் மேலே மூடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் மாவு இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதையும் இப்படி வச்சு மூடிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா அச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி பிடிச்சாச்சு பாருங்கள் கொழுக்கட்டை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஷேப்பாக அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம குங்குமப்பூ ஒரு ஒரு இலை அப்படியே வச்சிடுறேன். நல்லா மேலே இந்த இடத்துல ஒட்டி விட்டுருங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சும்மா ஒவ்வொரு இலை மட்டும் வைங்க போதும். நல்லா எல்லா கொழுக்கட்டை மேலேயும் ஒவ்வொரு செஃப்ரான் வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்கும் போது இட்லி தட்டில் தான் வேக வைக்கிறேன். இந்த தட்டில் வந்து நான் எண்ணெய் தடவிக்கலாம், ஒட்டாமல் வரும். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இப்படி தடவிக்கோங்க. தடவிட்டு ஒவ்வொரு குழிலையும் ஒவ்வொரு கொழுக்கட்டை வச்சிடுறேன். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் தான் வைக்கணும். இப்போ நல்லா தண்ணி கொதித்து வருது, வச்சுக்கிறேன். மூடி வச்சு மூடிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஹையில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை வெந்துடுச்சு, எடுக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். மெதுவாக அப்படியே எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. அவ்வளோதான். இன்னும் எல்லாத்தையும் நான் வேக வச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். ஒரு 2 கொழுக்கட்டை வந்து சாமி கும்பிட்றதுக்கு எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேல் பூஜை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம தேவாவுக்கு கொடுக்கலாம். தேவா சாப்பிட்டு பாரு. தேவாம்மா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சாஃப்டாக இருக்கு.
ஆ, சாஃப்டாக இருக்குல்ல?
ம்.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது. கொடு அம்மா கொஞ்சம் கொடு. சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
இல்லை இல்லை.
ம், சூப்பரா
ம்.
சாப்பிடும்.
ம்.
தேவாக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்ச் எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து தக்காளி சட்னி, இட்லி. பாருங்க எவ்வளோ சாஃப்டான கொழுக்கட்டை பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல, நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் அப்பயே தேவாவும் சாப்பிட்டான், நல்லா இருக்குன்னு சொன்னான். பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எள்ளு கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.
A few moments later.
Evening ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம Hema's Kitchen Foods இருக்கிற ரவா கேசரி மிக்ஸ் வச்சு தான் ரவா கேசரி செஞ்சிட்ருக்கிறேன். ஈவினிங் டீ குடிக்கும் போது ஏதாவது டிஃபன் செய்வோம்ல, இன்றைக்கி வந்து ரவா கேசரி தான் செய்கிறேன். இதோட டீட்டெயில் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ சூப்பராக கேசரி ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெய் மிதக்க மிதக்க சூப்பராக ரெடி ஆகிருக்குது. எனக்கு கொஞ்சம் ஆறுனா கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காகி இறக்கக்கூடாது. அப்புறம் வந்து நமக்கு சாப்பிடும் போது கொஞ்சம் லேட்டாச்சு பார்த்திங்கன்னா கேக் மாதிரி ஆகிடும். இப்படி இருக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கேசரி, இன்ஸ்டன்ட் கேசரி ரெடி. வரிசையாக ஃபெஸ்டிவல்ஸ் வருது, கண்டிப்பாக வந்து கேசரி எதாவது செய்வீங்க. இது தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட் லிங்க்கும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். சரி, இப்போ சாப்பிடும் போது எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். நம்ம வீட்டில் செய்வோம்ல அதே மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி வந்து விடுதலை சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆதிரன், இந்த கேசரி நீ மிஸ் பண்ணுறியே ஆதிரன். வாய் பாரு, வா வா வா.
சூப்பராக இருக்குடாமா. இரு, நான் கொஞ்சம் போல கொடுக்குறேன், அம்மாவுக்கு தெரியாமல். அம்மாட்ட சொல்லி கொடுத்துறாத. சூப்பர் சூப்பர் சொல்லிடு. எங்கள் பாட்டிகிட்ட இருக்குது, எல்லாம் வாங்கிக்கோங்க சொல்லு. அம்மா நான் ஒன்றுமே சாப்பிடலம்மா நானே.
ஆதிரன் பிச்சிருவேன் பிச்சி.
எல்லாம் இந்த அம்மா பண்ற வேலை தான். நான் ஒண்ணுமே சாப்பிடலம்மா.
அம்மா ப்ளீஸ்மா.
ஏம்மா நாங்க சாப்பிடவே இல்லைம்மா. நாங்க அவ்வா சாப்பிட்டாங்க, நாங்க டேஸ்ட் பார்த்தோம். நாங்க அவ்வா சாப்பிட்டாங்க, நாங்க பார்த்துட்டு இருந்தோம் வாய் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு. ஆமா அவ்வளோதான். நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் வாய் கொடுத்துடலாம். எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குமா.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பர். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆமாம் ஆமாம், இந்த அப்படியே இருக்குமா, எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டு வரேன். அது குட்டி பார்சல் சரியாக இருக்குதா? உன்னை கேட்குறாங்க. இந்த பார்சலை வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வச்சுருங்கன்னு நாகர்கோயிலேருந்து ஒரு ஆண்டி கேட்டிருக்கிறாங்க. போறியா? அதோ அவன் பயங்கர மும்முரமாக இருக்கிறான். அதோ நீ போறியா அவங்க வீட்டுக்கு? நாகர்கோயிலில் ஒரு ஆண்டி கேட்டிருக்காங்க, பிருந்தா அனுப்பி விட்டுடலாமா?
நாங்க என்ன பண்றது?
இந்த ப்ராடக்டை எங்களுக்கு அனுப்புங்கன்றாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே பாருங்கள் மேம், சரி இங்கே பாருங்கள் சார்.
அவர் சீரியஸா செக் பண்ணிட்டு இருக்காரு அவரு.
இந்த பெட்டியை பாருங்க, இந்த பெட்டியை பாருங்க, யாரோட பெட்டியவோ கிழிச்செல்லாம் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணது ஆதிரன் தான் பண்ணி வச்சிருக்கிறான். தள்ளி வாங்க சார், நீங்க தள்ளி வாங்க சார், தள்ளி வாங்க சார். புது ஸ்டாஃப். மதியானத்துக்கு மேலே ஆர்டர்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆதிரன் வந்து அழுதுட்டு இருந்தானா, அதனால் நான் தான் தூக்கி வச்சுருந்தேன். பிருந்தா வந்து ஆர்டர்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவங்க ஆர்டர் பேக் பண்ணும்போது இவனும் கூட போய் நின்றுக்கிட்டு இழுத்து இழுத்து விட்டுட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருந்தானா, அதனால் நான் தான் தூக்கி வச்சிட்டு இருந்தேன். மதியானம் ஒரு 2 மணிக்கெல்லாம் ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி எடுக்க ஆரம்பித்தா தான் எங்களுக்கு முடிக்கிறதுக்கு ஒரு 6, 6:30 ஆகிடும், அவ்வளோ நேரம் ஆகிடும். அதனால் வந்து மதியம் ஃபுல்லாகவே ஆர்டர் பேக்கிங் தான் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி ஆஃபர் போட்டிருந்தோம்ல, அதனால் அந்த ஆர்டர்ஸ் தான் நிறைய வந்திருந்தது. அடே பையா, அடே பையா, எங்கே போய் உட்காந்துட்டுருக்கு?
ஆ.
இது உட்கார இடமாடாது உனக்கு. சுண்டலி மாதிரி எங்கே வேணாலும் ஓடி போயிடுற.